பாக்கியா வந்து ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அங்கே செலினும் எழிலும் வராங்க. என்னம்மா என்னாச்சுன்னு சொல்லுங்க, எதுக்காக அழுதுகிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம், நீங்கள் எதுவுமே பேசாமல் ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கீங்களே அப்படிங்கவும் அப்போ பாக்கியா வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கிட்டதுமே செலினும் எழிலும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா சொல்றீங்க, சுதாகர் வந்து உங்களை கடையை விட்டு போக சொல்லிட்டாரா அப்படிங்கும்போது என்னை விட்டு போக சொல்லலை, நம்ம கடையில் வேலை பார்த்தா அவ்வளோருமே வந்து அவர் போக சொல்லிட்டாரு, அந்த ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாகவே வந்து அவர் கைக்கு மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே செலின் வந்து சொல்கிறாங்க, என் கூட வாங்கம்மா, அது எப்படி தான் போயிடுச்சுன்னு நானும் பார்க்குறேன் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியா வளைச்சிட்டு செலின் வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா ரெஸ்டாரண்ட் ஃபுல்லாக வந்து அவங்க வந்து புதுசாக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கோபியோட அப்பா ஃபோட்டோ அதில் இருக்குது. அந்த அவங்களுடைய ஃபோட்டோ வந்து அவங்க தூக்கி வீசவும் கரெக்டாக வந்து அங்கே பாக்கியாவும் செலினும் அங்கே நிற்கிறாங்க. ஐயோ என்னுடைய மாமனாரை ஃபோட்டோவை தூக்கி இப்படி உடச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே செலின் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இதை தூக்கி வீசுவீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க சுதாகரோட பிஏ வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, பழசு எல்லாத்தையும் வந்து மாற்ற சொல்லிட்டாரு எங்களுடைய பாஸ், அதனால தான் எல்லாத்தையும் தூக்கி வீசுன அப்படிங்கவும் உடனே செலின் வந்து சொல்றாங்க, இவர்கிட்ட என்ன பேச வேண்டி கிடக்குது, வாங்க நம்ம அவரை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரோட ஆபீஸ்க்கு பாக்கியாவும் செலினும் வராங்க. அங்க போனதுமே பாக்கியா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா எதுக்காக கடையில் உள்ள பொருள் அவ்வளோத்தையும் நீங்க வந்து மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க, மாத்துனது மட்டும் இல்லாம என்னுடைய மாமனார் போட்டோ தூக்கி நீங்க வீசிருக்கீங்களே, இதுதான் நீங்க செய்யக்கூடிய காரியமா அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து அவங்க சுதாகர் சொல்றாங்க, என்ன சம்பந்தி இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்கிறீங்க, இது உங்க மாமனார்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் தெரியும், கடையில வேலை பார்க்கப்பட்டவங்களுக்கு தெரியுமா என்ன, அதை தூக்கி வீசிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சரின்னு சொல்கிறாங்க, அம்மா ரெஸ்டாரண்ட்டை நாங்கள் வந்து இனியாவோட பேரை சேர்த்துக்கிட்டோமே தவிர நாங்கள் ஒன்றும் அவளுக்கு எழுதி கொடுத்த மாதிரிக்கு நீங்கள் எழுதி வாங்கிட்டீங்க, சரி பரவாயில்ல, இப்போ என்னன்னா ரெஸ்டாரண்ட்டை விட்டு எங்கள் அம்மாவை நீங்கள் போக சொல்லியிருக்கிறீங்க, இது என்ன நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அந்த சத்தம் கேட்டு அங்கேருந்து ஆட்கள்லாம் வராங்க. அப்போ சுதாகர் சொல்கிறாங்க, நீங்கள் போகலாம், இது எங்கள் ஃபேமிலி ப்ராப்ளம், நாங்களே வந்து பேசி தீர்த்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் அடுத்தது அவங்க போயிருந்தாங்க. அப்போ பாக்கியா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் பண்ணுறது ஒன்றும் சரியில்லை, ஒழுங்கு மரியாதை ரெஸ்டாரண்ட்டை எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படிங்கவும் செலினும் அதே மாதிரிக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் பண்ணக்கூடியது எதுவுமே சரியில்லை, அதனால ரெஸ்டாரண்ட்டை எப்பவுமே இல்லை எங்கள் அம்மா கைக்கே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சுதாகர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சம்மந்தியம்மா பையனை கூட்டிட்டு வந்து என்ன மிரட்டிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும் நான் வந்து உங்க கணவர்கிட்ட நான் ஏற்கனவே பேசியாச்சு அப்படிங்கும்போது அப்போ வந்து பாக்கியா சொல்றாங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், அவர்கிட்ட வந்து நீங்க ஒரு மாதிரிக்கு பேசுறீங்க, என்கிட்ட நீங்க வேற மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்ன பண்ணனாலும் சரிதான், ரெஸ்டாரண்ட்டை நான் உங்களுக்கு தரவே மாட்டேன் அப்படின்னு பாக்கியா சொல்லவும் அடுத்தது சுதாகர் சொல்றாங்க, என்ன சம்மந்தியம்மா உங்க வீட்டு பொண்ணு வந்து என் வீட்டில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறா, அதை மறந்துட்டீங்களா என்ன அப்படிங்கவும் இது கெட்டதுமே பாக்கியா வந்து ஆவேசத்தோட பேச ஆரம்பிச்சுட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான், ரெஸ்டாரண்ட் கதை வேற, என் பொண்ணோட வாழ்க்கை வேற, என் பொண்ணோட விஷயத்துல நீங்க ஏதாவது பண்ணினீங்கன்னா அதுக்கப்புறமா நம்ம சும்மா இருக்க மாட்டோம் பாருங்க அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே சுதாகர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பாக்கியா என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.